வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் தடையில்லா மின்சாரம் வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. விவசாயிகளுக்கு 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்காததால் வேளாண் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. +2 மாணவர்கள் விடைத்தாள் நகல் மற்றும் மறுகூட்டலுக்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நீட் நுழைவுத் தேர்வுக்கான வினாத்தாள் கசிந்ததாக வெளியான செய்திகள் அடிப்படை ஆதாரமற்றவை என்று தேசிய தேர்வு முகமை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று 5 தங்கப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் தடையில்லா மின்சாரம் வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. இன்று சென்னையில் தலைமைச் செயலர் திரு சிவ்தாஸ் மீனா மின்னகத்தில் ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இவ்வாறு கூறினார்.
ஸ்பெஷலி இந்த கோடை காலத்தில் ரொம்ப ஹீட் வேவ் மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல தடை இல்லாமல் பவர் சப்ளை கொடுக்கணும். அதுக்கு நம்ம அனைத்து ஜெனரேட்டிங் ஸ்டேஷன்ஸ் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். இரவு சமயத்துல திடீர்னு பவர் போயிடுச்சு, ஆட்கள் இல்லை. ஸோ அதுக்காக என்ன பண்றோம், ஒரு ஸ்பெஷல் டீம்ஸ் அந்த ஸ்குவாடு நம்ம அரேஞ்ச் பண்ணி சென்னை மாநகரத்துல கிட்டத்தட்ட ஒரு 60 ஸ்குவாடு இரவு நேரத்துல எப்பவுமே இருக்க மாதிரி இருக்காங்க. ஸோ அதோட பெனிஃபிட் என்னன்னா, பவர் போயிடுச்சு அந்த கால் வர்றதுன்னா இமீடியட்டா அவங்க போய் அட்டென்ட் பண்றதுக்கு சாதகமாக இருக்கு. ஸோ அதை அரேஞ்ச் பண்ணிருக்கோம்.
இதனைத் தொடர்ந்து தலைமைச் செயலகத்தில் குடிநீர் விநியோகம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி வாயிலாக திரு சிவ்தாஸ் மீனா ஆய்வு மேற்கொண்டார். தமிழகத்தில் விவசாயிகளுக்கு 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்காததால் வேளாண் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தற்போது வேளாண் பணிகளுக்கு 8 மணி நேரம் மட்டுமே மும்முனை மின்சாரம் வழங்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். கோடைக்கால பயிர்களை காப்பாற்ற 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரத்தை அடுத்த பருவமழை தொடங்கும் வரை விவசாயிகளுக்கு திமுக அரசு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். குடிநீர் திட்டங்களுக்கான மின் மோட்டார் இயங்குவது 20 மணி நேரத்தில் இருந்து 14 மணி நேரமாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இப்பிரச்சினையில் திமுக அரசு உடனடியாக தலையிட்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இளநிலை மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான நீட் நுழைவுத் தேர்வுக்கான வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் செய்திகள் அடிப்படை ஆதாரமற்றவை என்று தேசிய தேர்வு முகமை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த முகமை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்தியில், இந்த தேர்வு நாடு முழுவதும் 4000த்திற்கும் மேற்பட்ட மையங்களில் நேற்று நடத்தப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளது. இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு 24 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த தேர்வை எழுத பதிவு செய்திருந்ததாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வினாத்தாள் பாதுகாப்பிற்கான அனைத்து நெறிமுறைகளும் மிக கடுமையாக பின்பற்றப்படுவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உண்மை நிலை இவ்வாறு இருக்க, வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக பரப்பப்படும் செய்திகளை மாணவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் நம்ப வேண்டாம் என்றும் தேசிய தேர்வு முகமை அந்த செய்திக்குறிப்பில் கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழகத்தில் +2 தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டதை அடுத்து மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகளில் மதிப்பெண் பட்டியலை பெற்றுக் கொள்ளலாம் என்று அரசு தேர்வுத்துறை கூறியுள்ளது. இது தொடர்பாக அரசு தேர்வுத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், விடைத்தாள் நகல் மற்றும் மறுகூட்டலுக்கு நாளை முதல் சனிக்கிழமை வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடைத்தாள் நகல், மறுகூட்டல் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றுக்கு மட்டுமே விண்ணப்பிக்க இயலும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தஞ்சாவூரில் உள்ள பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு மேல்நிலைப் பள்ளி தொடர்ந்து 8வது முறையாக 100% தேர்ச்சியை பெற்று சாதனை படைத்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
என் பேர் மாணிக்கராஜ். நான் தஞ்சாவூர் பார்வைத்திறன் குறைபாடுக்கான அரசு மேல்நிலைப்பள்ளி அதோட தலைமை ஆசிரியர். இங்கே வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து இப்போ +2 மாணவர்கள் வந்து 30 பேர் எழுதியிருந்தாங்க. 5 கேர்ள்ஸு, 25 பாய்ஸு எல்லாருமே பாஸ் பண்ணி சென்டம் ரிசல்ட் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். இதில் வந்து தீபலட்சுமி அந்த ஸ்டூடெண்ட் 460 மார்க் எடுத்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க. செகண்ட் வந்து நவீன்குமார், அவங்க வந்து 455 மார்க் எடுத்து செகண்ட் மார்க் வாங்கியிருக்காங்க. மூணாவது ராமச்சந்திரன் 447 மார்க் வாங்கி தேர்ட் மார்க்காக வாங்கியிருக்காங்க ஸ்கூல்லே. தொடர்ந்து நாங்கள் 8 வருஷத்துக்கு மேலே நாங்கள் அந்த மாதிரி ஃபுல்லாக சென்டம் ரிசல்ட் எடுத்துகிட்டு வரோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், உள் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் அனல் காற்று வீசக்கூடும் என்றார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை 7ஆம் தேதி அன்று நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு பெரிய அளவில் மாற்றமில்லை. அடுத்த 2 நாட்களுக்கு உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை நிலவக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை 39 முதல் 40 டிகிரி செல்சியஸ் அளவிலும், குறைந்தபட்ச வெப்பநிலை 29 முதல் 30 டிகிரி செல்சியஸ் அளவிலும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே லெமோரியா கடலில் குளிக்கச் சென்ற பயிற்சி மருத்துவர்கள் 5 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ படிப்பை முடித்துவிட்டு பயிற்சி மருத்துவர்களாக உள்ள இவர்கள் திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக வந்தபோது இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பயிற்சி டாக்டராக உள்ள நாகர்கோவில் பறக்கையை சேர்ந்த சர்வதர்ஷித், திண்டுக்கலைச் சேர்ந்த பிரவீன் ஷாம் மற்றும் வெங்கடேஷ், காயத்ரி, சாரு கவி, நேசி ஆகிய 6 பேரும் நாகர்கோவிலில் நடந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்தனர். நேற்றிரவு நாகர்கோவிலுக்கு வந்து சேர்ந்த இவர்கள் 6 பேரும் நாகர்கோவில் அருகே உள்ள லெமூர் கடற்கரைக்கு வந்தனர். கடற்கரை பகுதியில் கால் நனைத்து விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது வந்த ராட்சத அலை 6 பேரையும் இழுத்துச் சென்றது. இதை பார்த்த மீனவர்கள் அவர்களை காப்பாற்ற முயன்றனர். இதில் பறக்கையை சேர்ந்த சர்வதர்ஷித், நேசி இருவரையும் மீட்டனர். மற்ற 4 பேரையும் மீட்க முடியவில்லை. அவர்கள் உடல் கரை ஒதுங்கியது. இதற்கிடையில் மீட்கப்பட்ட 2 பேரும் சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டதில் சர்வதர்ஷித் பரிதாபமாக இறந்தார். இதனால் சாவு எண்ணிக்கை 5 ஆனது. சுற்றுலா வந்த இடத்தில் 5 பயிற்சி டாக்டர்கள் இறந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
இதற்கிடையே இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், தேர்தல் ஆணையத்தின் முன் அனுமதி பெற்று உரிய நிதியுதவி வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மாவட்டச் செய்திகள். நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு செல்லும் சுற்றுலாப் பயணிகளுக்கு இ-பாஸ் நடைமுறை நாளை முதல் செயல்பாட்டிற்கு வரவுள்ள நிலையில் இன்று காலை முதல் இணையதளம் வாயிலாக இ-பாஸ் வழங்கும் பணி தொடங்கியது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட 8 போக்குவரத்து சிக்னல் பகுதிகளில் நிழற்பந்தல்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆணையர் திரு ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். புழல் சிறையில் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய சிறைவாசிகளில் 91.43% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மதுரை மத்திய சிறையில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய 15 சிறைவாசிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். திருவள்ளூரை அடுத்த நசரத்பேட்டை பகுதிகளில் மாணவர்களுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்த 4 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று 5 தங்கப் பதக்கங்களை வென்றது. கசக்ஸ்தானின் அஸ்தானாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 48 கிலோ எடைப்பிரிவில் பிரிஜேஷ் தம்தாவும், 51 கிலோ எடைப்பிரிவில் ஆர்யனும், 63 கிலோ எடைப்பிரிவில் யஷ்வர்தன் சிங்கும் தங்கப்பதக்கம் வென்றனர். மகளிர் 50 கிலோ எடைப்பிரிவில் லட்சுமியும், 52 கிலோ எடைப்பிரிவில் நிஷாவும் தங்கப்பதக்கம் வென்றனர். இந்தியாவிற்கு எதிரான 4வது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் வெற்றி பெற 123 ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சில்ஹெட்டில் நடைபெற்று வரும் இப்போட்டி மழை குறுக்கிட்டதன் காரணமாக 14 ஓவராக குறைக்கப்பட்டது. இதில் முதலில் பேட் செய்த இந்தியா 6 விக்கெட் இழப்பிற்கு 122 ரன் எடுத்தது. 5 போட்டிகளை கொண்ட இந்த தொடரை முதல் 3 ஆட்டங்களிலும் வெற்றி பெற்று இந்தியா கைப்பற்றியுள்ளது. சவுதி ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹர்மித் தேசாய், யசஸ்வினி கோர்படே இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் மணிகா பத்ரா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் தொடர் ஓட்டப் போட்டியில் பங்கேற்க இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் தகுதி பெற்றுள்ளது. IPL cricket போட்டியில் மும்பை அணி இன்று ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் தடையில்லா மின்சாரம் வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது.
விவசாயிகளுக்கு 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்காததால் வேளாண் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. +2 மாணவர்கள் விடைத்தாள் நகல் மற்றும் மறுகூட்டலுக்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நீட் நுழைவுத் தேர்வுக்கான வினாத்தாள் கசிந்ததாக வெளியான செய்திகள் அடிப்படை ஆதாரமற்றவை என்று தேசிய தேர்வு முகமை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று 5 தங்கப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.